இன்பமே
நான் உந்தன் பேர்
உண்மையோ
என் இதய கனி
நீ சொல்லும் சொல்லி மழலை கிளி
என் நெஞ்சில் ஆடும் பருவ
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
சக்கரை பந்தலா தேன்மலை சிந்தவா, சக்கரை பந்தலா
தேன்மழை
பந்தலான்
தேன்மலை சிந்தவா,
சல்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் இங்கே. தேனோடு பால் தரும் சோங்கில நீர்கள் ஓரிரு வாழைகள் தாங்குது. தேவதை போல மேடையில் நான் மரம் ஏங்கு.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமோ
நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ?
நெஞ்சனை போதுமே,
கைவிரல் ஓவியம் தானே
காலையில் பூமுகம் நானே.
பல்லொளி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் ஓரிரு மேனிகள் கொண்டே புல்லகையோடொரு கல் தரும் யார் பேசும் மந்திரம் என்ன?
ஆஹா
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ,
தென்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ,
தென்பனி கூட்டமோ,
கூட்டமோ
மாமலை மேல் விளையாடும்
மார்பில் பூங்குயிலாடும்.
மங்களவாதிய பொங்கிடும் ஓசையில் மேகமும் பாடும் மாளிகை வாசலில் ஆடிய தோர் வான வீதியில் ஆடும்.
ஆஹா,
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ என் இதயக்கனி துள்ளி துள்ளி மழலை நெஞ்சினில் ஆடும் பருவக்கொடி இன்பமே.
சகிலா,
என்னங்க
சகிலா, உனக்கு என்ன வேண்டும்?
என்னங்க? எனக்கா? நானும் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன்.
ஆமாம், சரி,
நான் உங்ககிட்ட என்ன கேட்க போறேன்? போட்டுக்கு நகை நட்டு தாங்க கேட்பேன்.
இப்போது புறப்படுகிறேன்.
எங்க
என் மனைவி இருக்கிறார் ஸ்ரீதேவி.
மனைவியா? ஆடா பாவி, சண்டாடா, சதிகாரா, நாத்தக்காரா, மோசக்காரா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோய் வரும், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் உன் கூட சந்தோஷமா இருந்திருக்க மாட்டேன். இப்படி என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே.
சகிலா, திருமணம் மட்டும்தான் முடிந்தது, இன்னும் முதலிரவு நடக்கவே இல்லை. அந்த முதலிரவு முன்னோடு தான் அனுபவித்தேன் நான்.
அப்படியா?
ஆமாம், சத்தியமாக.
நிச்சயமா? என்னங்க அப்படின்னா இனிமேல் நீங்க என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு என்று சத்தியம் செய்யுங்க.
உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன். இப்போதே காவலன் அனுப்புகிறேன். நகையெல்லாம் பெற்று வரட்டும். வாடி பஞ்சனைக்கு போவோம்.
வாங்க போலாம்.
அம்மாடி, இன்றுதானே வெள்ளிக்கிழமை. நகர வளர்த்த என் கணவரை இதுவரை காணவில்லையே. எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே. சரி வரண்டு பாருங்களா. பலகாரா பலகாரா, அவரு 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 அவரு
யாருமா அது? அவரு அவரு சுத்தமாக இப்படி பார்க்க கேட்கறது.
பலகாரா, இன்று என்ன நாள் தெரியுமா?
நானால
எனக்கு என் கணவருக்கு முதல் இரவு. 5 லிட்டர் பால் வாங்கி சுண்ட காய வச்சிருக்கிறேன். பாதாம் பிஸ்தா முந்திரி திராட்சை அதுல போட்டு கலந்து வச்சிருக்கேன்.
எல்லாத்தையும் வெளுத்தெல்லாம் பால் நினைக்கிறியே ஏம்மா. நடந்தது ஒண்ணு, நீ நினைக்கிறது ஒண்ணு அம்மா.
ஏன் என்ன
நகரவலம் போகும்பொழுது இளவரசர் தாகமா இருக்குன்னு சொன்னாருமா.
நாட்டுல தண்ணிக்கா பஞ்சம் கொடுக்க வேண்டியது தானே?
அம்மா அந்த போகும்போது சிஎம்எஸ் தாகன்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு ஓலை குடிசை வீடு ஒண்ணு இருந்தது அம்மா.
அடாடாடா.
அந்த வீட்டுல போய் யாராவது தண்ணி இருந்தா கொடுங்க நான் தான் கேட்டேன்.
பிறகு
அழகான பெண்ணானது ஒரு தண்ணியை தான் கொடுத்தாங்க.
பெண்ணா பெண் என்றால் என்னுடைய கணவர் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டார்.
ஆமா ஆமா
உத்தமர் என் கணவர்.
ஆமா, அப்படியே கண்ணை மூடிட்டு போய் கீழே விழுந்துருவார். நீ வேற. அந்த பெண்ணானவர் தண்ணீர் கொடுக்க தாகமோடு இருந்த உனது கணவரார் தண்ணீர் பருக ஏற்பட்ட தாகமா தீர்ந்து விட்டது. உன் அழகை கண்டது உன் மீது அளவில்லாத மோகம் பிறந்து விட்டது என்று தாசி வீடு தெரியாம அங்கேயே தங்கிட்டாரு.
இறைவா!
ஆண்டவா, இது என்ன கொடுமை அம்மா, என்ன கொடுமை ஆண்டவா. அம்மி மிதித்து அழுந்ததை பார்த்து ஊர் அறிய உலகம் அறிய அக்கினி சாட்சியாக அனைவருக்கு முன்பதாக மணமேடையில் மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டி என் ஆசை மணாளா என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அத்தா. மானோ தவிச்சி வாடுது, மனசில நினைச்சி வாடுது.
மானோ தவிச்சி வாடுது, மனசுல நினைச்சி வாடுது.
மானோ தவச்சி வாடுது, மனசில நினைச்சி வாடுது. எனக்கு ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியுமா, உயிரே வெறுக்க முடியுமா? உன்னை மறக்க முடியுமா, உயிரே வெறுக்க முடியுமா?
ராசாவே
காற்றிலாடோ தீபம் போல துடிக்கும் மனசே அறிவா.
வாராதோ
காகித ஓடம் இங்கு கரை வந்து சேரும், உன்னை காணாம நானும் இங்கு கண்ணீரில் வாடும். உன்னை காணாம போனதென்ன?
ராசாவே,
இங்கு நீ சொன்ன பேச்சு நீர் மேல போட்டு மார்கோள மாற்றுதடி. அடி நான் சொன்ன பாட்டு ஆத்தோர வீசி காத்தோடு போனதடி. அம்மா இறைவா, இந்த பாவிக்கு வெளியே கொடுக்க வேண்டாம்மா. என் ராஜா, அம்மா என்னங்க அம்மா, எனக்கு உன்ன புரியுது, உள்ள நல்லா தெரியுது.
எனக்கும் உன்ன புரியுது, உள்ளோ நல்லா தெரியுது.
எனக்கு உன்ன புரியுது, உள்ள நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. உன்னை மறக்க முடியுமா, உயிரே வெறுக்க முடியுமா? உன்னை மறக்க முடியுமா, உயிரே வெறுக்க முடியுமா?
ராசாவே
நீயோ நானோ ஒன்னா சேரோ காலம் இனிமேல் வாராது.
வாராதோ
இன்னொரு ஜென்மம் இருந்தால் அப்போது பொறப்போம், உன்னோடு ஒன்னா கலந்து அன்போடு இருப்போம். அது கூடாம போட்டுதுடா.
ராசாவே.
நான் வெண்மேகமாக விடி வெள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன். என் அடையாளம் கண்டு நீ தேடி வந்தால் அப்போது நான் சிரிப்பேன்.
பொன்மான தேடி நான் ஓடு வந்தேன்.
இறைவா, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாது இந்த பாவைக்கு அந்த நிலையை கொடுக்க வேண்டும் அம்மா. வாழ வேண்டிய மனதில் வாழ்க்கையை கெடுத்து என் கணவரை பிரிந்து நான் வாழ்ந்து வாழ வேண்டிய இருக்கிறேனே பலகாரம்.
அம்மா, அது மட்டும் கிடையாதம்மா. தாசியானவர் வீசிய மோக வலையில் சிக்கி தவித்து கொண்டு கணவரானவர் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் தன்னை கொண்ட கணவனுக்கு மட்டுமே இன்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த நிலையை தொட்டு தாலி கட்டிய பிறகு சம்பிரதாய சாஸ்திரத்தை பார்த்து எனது தந்தையானவர் ஒரு வார காலம் பிரித்து விட்டு இந்த நிலையில் யாரென்றே தெரியாமல் என் இன்பத்திற்காக தன் கற்பையை பகிர்ந்து கொடுத்தவளுக்கு ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் உடலை அழைப்பதற்கு உடலை அலங்கரிப்பதற்கு புன்னகை விட முகத்தில் இருக்க புன்னகையே சிறந்ததாக இருக்கும். புன்னகை நிரம்பிய இவளுக்கு எனது கரத்தால் பொன்னகையை மாட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று நீங்கள் அணிந்திருக்க அத்தனை பொன்னகைகளை விரைவாக வாங்கி உத்தரவு தாயே.
அத்தா, என் ஆசை மணாளா, என்னிடம் இருக்கக்கூடிய பொன்னகை அத்தனை வேண்டும் என்று உரைத்து விட்டீர்களா? நீங்களே என்னை விட்டு பிரிந்த பிறகு எனக்கு எதற்காக இந்த பொன்னகை அத்தனையும் கொடுக்கிற வாருங்கள் ஐயா.
நன்றி அம்மா.
மகாதேவா, ஈசா, பரமேசா, கைலாயவாசா, கருணாகர கடவுளே, நீதான் காட்சியளிக்க வேண்டும். ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆழமுள்ள நீலகண்டன் எந்த பெருமானே.
ஐந்தெடுத்தானவனே எந்த பெருமானே, ஆழமுண்ட நீலகண்ட சிவபெருமானே,
மகாதேவா, ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆழமுள்ள நீலகண்டன் எந்த பெருமானே.
ஆழமுண்ட நீலகண்டன் சிவபெருமானே,
நந்தனு கருள் தந்தே எந்த பெருமானே,
நந்தனை கருள் தந்த எந்த பெருமானே,
நந்தனு கருள் தந்தே எந்த பெருமானே, நான் உன்னை வணங்கி நின்றேன் எந்த பெருமானே. ஐந்தெழுத்தானவனே,
ஐந்தெடுத்தானவனே எந்த பெருமானே. ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே.
கேட்டதை கொடுக்கும் தெய்வம் எந்த பெருமானே, கோரி உன்னை துதித்து நின்றேன் எந்த பெருமானே.
கேட்டதை கொடுக்கும் தெய்வம் எந்த பெருமானே, கோரி உன்னை வணங்குகின்றேன் சிவபெருமானே.
கேட்டதை கொடுக்கும் தெய்வம் எந்த பெருமானே, கோரி உன்னை துதித்து நின்றேன் எந்த பெருமானே.
சிவபெருமானே.
நந்தனுக்கு அருள் தந்தே எந்த பெருமானே, நந்தனுக்கு அருள் தந்தே எந்த பெருமானே, நான் உன்னை வணங்கி நின்றேன் எந்த பெருமானே. ஐந்தெழுத்தானவனே
ஐந்தெழுத்தானவனே சிவபெருமானே, ஆழமுண்ட நீலகன் இந்த பெருமானே. ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே.
இறைவா, உமா மகேஸ்வரா, இவ்வளவு நேரமாக இந்த இடத்தில் அமர்ந்து நான் தவத்தை செய்கிறேன். ஏன், எதற்காக? உங்களை நான் நேரில் பார்க்க வேண்டும் என்று தானே மனமிறங்கி எனக்கு காட்டித்தர ஏன் காலதாமதம்? அரகரா சிவ சிவா சங்கரா,
அரகரா சிவ சிவா சங்கரா,
அரகரா சிவ சிவா சங்கரா, உன் தாளினை போற்றி பணிந்தே.
பணிந்தேன்.
சிரத்தின் மேல் கங்கை அணிந்த ஈசா,
சிரசின் மேல் கங்கை அணிந்த ஈசா,
சிரத்தின் மேல் கங்கை அணிந்த ஈசா, உன் தாளினை போற்றி பணிந்தே.
பணிந்தே.
முக்கண் மூர்த்தியே,
கண்மூர்த்தியே.
மோன தேவமணியே, முக்கண் மூர்த்தியே. ஆ
மோனத்தவானியே முக்கண்மூர்த்தியே.
கற்ற நாள் முதலாய் கையில் இல்லை காத்தா,
ஆ ஆ ஆ.
கற்ற நாள் முதலாய் கையில் இல்லை காத்தாய், சொர்க்கநாதனே
சொக்கநாதனே.
சொர்க்கநாதனே சுந்தர முடைய பாதமுங்கள் மூர்த்தியே.
ஆ ஆ ஆ.
சம்போ மகாதேவா, ஓம் நமச்சிவாய நமகே.